Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான உருளைக்கிழங்கு காரக்கறி. உருளைக்கிழங்கு மட்டும் வச்சு கூட நீங்கள் இதே மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணலாம். நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கோட கொஞ்சமாக பட்டாணியும் சேர்த்து பண்ணியிருக்கேன். ரசம் சாதம், தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு, அப்புறம் சப்பாத்தி கூட ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வாங்க இப்போ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு சின்ன குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு மூணு டீஸ்பூன்லேருந்து நாலு டீஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட்டான பிறகு அதில் தாளிக்கிறதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கடுகும் சோம்பும் சேர்த்து நல்லா பொரியணும். அப்போ தான் நமக்கு அந்த உருளைக்கிழங்கு கறியில் வந்து நல்லா அந்த வாசனை, சோம்போடைய வாசனை நல்லாயிருக்கும். ரெண்டும் சேர்த்து நல்லா பொரிய ஆரம்பித்த பிறகு நீங்கள் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் இன்றைக்கி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் ஓரளவு வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்க்காம நல்லா கொஞ்சமாக கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு நாலு பல்லு பூண்டும் ஒரு கால் இன்ச் அளவுக்கு இஞ்சியும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இதுக்கப்புறமா இதில் தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி வந்து நல்லா மீடியம் சைஸில் சின்ன தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸில் நான் இன்றைக்கி ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அது ரொம்ப மசிஞ்சு குக் ஆகணும்னு அவசியம் கிடையாது. தக்காளி சேர்த்து ஒரு தடவை நல்லா பிரட்டி விட்டால் போதும். இதுக்கப்புறமா மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஒன்றே கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த பொடிகளில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் நம்ம உருளைக்கிழங்கு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக பாருங்கள், நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இந்த மசாலாவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். கூடவே பட்டாணி, இது வந்து காஞ்ச பட்டாணி நான் ஓவர் நைட் ஊற வச்சு அதையும் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும், பட்டாணியும் ஒரு நூற்றம்பது கிராம் தான் இருக்கும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம் ஒரு தடவை.
கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. லைட்டாக அது நனையிற அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு அரை டம்ளர் மட்டும் சேர்த்தா கூட நமக்கு சரியாக இருக்கும். தண்ணி அதிகமாக ஆகிட வேண்டாம். நம்ம இது வந்து மசாலாவாக திக்காக செய்ய போகிறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துடாதீங்க. ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த உருளைக்கிழங்கு காரக்கறி நீங்கள் பட்டாணி சேர்த்தும் செய்யலாம், பட்டாணி இல்லாமல் தனியாக உருளைக்கிழங்கு மட்டும் கூட வச்சு செய்யலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதை குக்கரை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. விசில் போட்டுட்டு ரெண்டு விசில் ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வந்த பிறகு நல்லா அடுப்பை வந்து சிம்மில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு விசில், மொத்தம் ரெண்டு விசில் வந்த பிறகு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு இன்னும் ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். இதோட நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு பட்டாணி ரெண்டுமே இந்த ரெண்டு விசில்லையே ரொம்ப சூப்பராகவே வெந்துடும். அதுக்கு மேலே விசில் கொடுத்தீங்கன்னா ரொம்ப குழைவாயிடும். இப்போ ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆன பிறகு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நம்மளுடைய உருளைக்கிழங்கு பட்டாணி சேர்த்த காரக்கறி ரெடி ஆயிடுச்சு. ரசம் சாதம் தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சப்பாத்தி கூடயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் ஃபோர் ஸ்டார் ஸ்டுடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.